தனுஷ் வந்து ஆரம்ப காலத்தில் நீங்கள் சொல்கிற அந்த கேங் எல்லாமே ஆரம்பத்தில் ஒரே காலகட்டங்களில் வளர்ந்த கேங்.
வளர்ந்த கேங்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற பசங்கன்னா டுவெல்த்து பி அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பாங்க. இல்லை, அவங்க ஃபீமேல் மேல் ஜெண்டர்லாம் பார்க்கல, அவங்க வளைச்சு குத்தி எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. ஆம்பளைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பல பேரை கேன்றாங்க. த்ரிஷாவை பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த மாதிரின்றாங்க. போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிக் பாஸில் உட்காந்து மாயாவை லெஸ்பியன்றாங்க. இந்த மாதிரி பல அவங்களுக்கு வந்து எந்த பேதம்லாம் கிடையாது. அவர் அவங்க சார்ந்த கம்யூனிட்டி நடந்துச்சு. ஒரு பெரிய பண்ணை வீட்டில் ஒரு பெரிய நடிகருடைய ப்ரொடியூசர் ப்ளஸ் நடிகருடைய பையன் வீட்டில் பார்ட்டி நடந்து இந்த மாதிரி இல்லீகல் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு பெரிய அரெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய பேரில் ஒரு இஷ்யூ ஆச்சு.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
சுச்சி லீக்ஸ் அப்படிங்கிறத வந்து செவன் இயர்ஸ் பிஃபோராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த பெரிய பெரிய ஷாக்லாம் எடுத்துச்சு. பட் அதை மறந்துட்டு வந்துடும். எதுக்கு திரும்ப சுச்சி லீக்ஸை டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க இவங்க?
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்தது சுச்சி லீக்ஸு. சுச்சி லீக்ஸே அவங்க லீக் பண்ணல, என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை எடுத்து அவருடைய கணவராக முன்னாள் கணவராக இருந்த கார்த்திக் குமார் அதை அந்த ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஒரு பார்ட்டியில் ஒரு ப்ராங்க் நடக்கும். இவங்க ஃபோன் எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணுறது, அவங்க ஃபோன் எடுத்து இவங்களுக்கு கால் பண்ணுறது, அவங்க ஃபோனில் இருக்க ஃபோட்டோஸ் வேறு ஆளுக்கு அனுப்புறது, இது மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணி விளையாண்டுக்குவாங்க. அந்த மாதிரி விளையாண்டதில் நடந்து வந்தது தான் சுச்சி லீக்ஸு. அதில் என்னுடைய கேரியரே போயிடுச்சுன்றதான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ அவங்க ஏன் பேசுகிறாங்கன்னா, சமீப காலமாக ஒரு பத்திரிகையாளர் வந்து அவங்கள பற்றி ஒரு சில இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதில் இவங்க ரொம்ப ட்ரிக்கர் ஆகிட்டாங்க. அதனால வந்து பழைய விஷயங்கள்லாம் எல்லாமே இப்போ அவங்க பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாட்டியும் கூட பன்முகத்தன்மை கொண்ட ஒரு டெக்னீஷியன், ஒரு ப பத்திரிகையாளர், இந்துவில் ஒர்க் பண்ணாங்க. அப்புறம் ரேடியோ மிர்ச்சி ஆர்ஜேவாக இருந்தாங்க. அப்புறம் சிங்கரு, டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, சில படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு டேலண்டட் பர்சன், தனியாக தன்னுடைய திறமையால் வளர்ந்து மேலே வந்தவங்க. இன்றைக்கி வந்து பல்வேறு பிரச்சனைகள் காரணங்களால் இன்றைக்கி ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிறாங்க. இப்போ
அந்த சுச்சி லீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போது அவங்க அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இப்போ ஏன் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க இந்த நடந்ததுன்னு? இது எத்தனை வருஷம் கேப் அப்படிங்கிறது.
இல்லை, அதுதான் ஒரு பெரிய சந்தேகமாக இருந்துக்கிட்டே இருக்குது எல்லாருக்கும். சுசிலிக்ஸ் பண்ணாங்க சுசிலிக்ஸ் பண்ணாங்க சுசிலிக்ஸ்க்கு பிறகு அவங்க ஒரு ஒரு பெரிய கேப் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்துச்சு. பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா அந்த மாயாவை பற்றி ஒரு ஒரு விஷயம் பேசினாங்க, கமல்ஹாசன் பற்றி ஒரு விஷயம் பேசினாங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் காணும், திருப்பி இப்போ வந்துருக்குறாங்க. இப்போ வந்து திருப்பி இந்த விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ சொல்கிறதுக்கு அவங்க பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, நான் கொஞ்ச நாள் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன், இப்போ தான் எனக்கு பேசுறதுக்கான சரியான வந்திருக்கு. அதுக்கு எல்லாம் என்ன காரணம், முக்கியமான காரணம்னா ஒரு பத்திரிகையாளர் இவங்க இவங்களுடைய பர்சனலை பற்றி இதை பற்றிலாம் பேசுனது அவங்களுக்கு ரொம்ப ட்ரிக்கர் ஆகி இப்போ எல்லா விஷயத்தையும் போட்டு கொட்டுறாங்க அப்படின்ட்டாங்க. இந்த பார்ட்டி கலாச்சாரம்ங்கிறது வந்து இன்றைக்கி சர்வசாதாரணமாக போச்சு. சினிமா மட்டும் கிடையாது, சினிமாவை தாண்டி இன்றைக்கி எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே ஒரு பிறந்தநாள் பார்ட்டியாக இருக்கட்டும், எல்லாமே அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி பண பணத்துக்கு தகுந்த மாதிரியான பார்ட்டிகளை கொண்டாடிக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இவங்க சொல்கிற எல்லாருமே இன்றைக்கி வேறு வேறு டைமென்ஷனில் வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க.
இவங்க குற்றச்சாட்டக்கூடிய ஆட்கள்லாம் அப்போ அறம் வளர்ந்து வரக்கூடிய காலங்கள். அப்போ இவங்க வந்து இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த இந்த பார்ட்டியில் நடந்த சம்பவங்கள்லாம் எந்த வருஷம் எப்போ நடந்தது, இப்பயும் நடக்குதா, இதை வந்து கிளியர் பண்ண வேண்டியது இவங்க தான். ஏன்னா போகிற போக்கில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பெரிய அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்குது. சினிமா இண்டஸ்ட்ரியே தலைகளாக புரட்டி போடுற மாதிரியான பல குற்றச்சாட்டுகளை அள்ளி எறிகிறாங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் எப்போ நடந்துச்சு, இப்பயும் நடக்குதா அப்படிங்கிறது அவங்க தான் அதை கிளியர் பண்ணணும்.
இப்போ கார்த்திக் அவங்க ரெண்டு பேரும் வந்து டிவோர்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறமா திரும்பவும் அவரை ஒரு அலிகேஷனில் கொண்டு வர்றதுக்கான காரணம் அவங்க சைடில் ஹர்ட் ஆவாங்கல்ல சார்?
கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மன வேதனை இருக்குது, பிரிவு இருக்குது. என்னை நான் நம்பி தானே வந்தேன், என்னை நம்பி தானே நான் கல்யாணம் பண்ணேன், என் லைஃப் இப்படி போச்சுங்கிற ஒரு விரக்தி கோபம்லாம் இருக்கு இல்லையா, அது அப்பப்போ அவங்க காட்டத்தானே செய்வாங்க. அது அந்த கோபம் தான். அவங்க நான் வந்து எல்லாரையும் நான் வந்து ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்டாக பழகுனேன், கடைசியில் எனக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கலில் ஏன் மாட்டி விட்டு நீங்கள் எல்லாம் போய் செட்டில் ஆகிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கும்ல. அந்த கோபம் வந்து அடைக்கடைக்கு வச்சு இப்போ மொத்தமாக போட்டு பஸ்ட் ஆகி நீங்கள் பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
நான் உங்கள்கிட்ட கடைசி நேர்காணலில் கூட சொன்னேன், தனுஷை தேடி மட்டும் ஏன் இவ்வளோ சர்ச்சைகள் வருது சார் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டு ஞாபகம் இருக்கும். அது கேள்வி கேட்டு கொஞ்ச நாள் கூட ஆகலை, திரும்பவும் தனுஷ் இதில்
இல்லை, தனுஷ் வந்து ஆரம்ப காலத்தில் நீங்கள் சொல்கிற அந்த கேங் எல்லாமே ஆரம்பத்தில் ஒரே காலகட்டங்களில் வளர்ந்த கேங்.
வளர்ந்த கேங் வளர்ந்த.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற பசங்கன்னா டுவெல்த்து பி அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பானுங்க, டுவெல்த்து சின்னு ஒரு வாட்ஸ்அப். அந்த மாதிரி இந்த கும்பல் எல்லாமே என்னென்னா ஒரே காலகட்டங்களில் ஒரே நேரங்களில் வளர்கிறப்ப அந்த ஒரு ஒரு டீமாக இருந்திருக்காங்க. வெளியில் போக பார்ட்டி பண்ண ஜாலியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த நேரங்களில் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த கேங்கில் இருந்தவங்க தான் இவங்களும். இவங்க வந்து வெளியாள் கிடையாது, அந்த குரூப்பில் இருக்கவங்க சொல்கிறாங்க எல்லாமே எனக்கு ஃப்ரெண்டு தான் அப்படின்றாங்க. அப்போ அவங்க கூட இருந்த ஆட்கள் தான். அப்போ அந்த சுச்சி லீக்ஸுங்கிற ஒரு விஷயம் வந்ததுனால என்னுடைய கேரியர் போயிடுச்சு, நீங்கள் எல்லாம் டெவலப் ஆகி போயிட்டீங்க அப்படின்னு. அப்போ அந்த கேங்க்கு வந்து ஆர்கனைசராக கூட இருந்திருக்கலாம். இப்போ அந்த தனுஷ் வந்து அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய, ஏன்னா வளர்ந்து வரக்கூடிய ஸ்டேஜ் இருக்குன்னா அவர் ஆர்கனைஸ் பண்ணாங்க, அதனால அதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கு நிறைய பேர் அந்த கும்பலில் இருக்கிறாங்கன்னு இவங்களே சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி தனுஷ் தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்கன்னா அந்த நேரத்தில் தனுஷ் அதில் வந்து முக்கிய பார்ட்டாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு இல்லாமல் இப்பயும் நடக்குதாங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணணும். இது இப்பயோ ஒரு காலத்தில் ஒரு வளர்ந்து வர டயத்தில் பேச்சுலராக எல்லாம் இருந்தப்ப ஒரு ஜாலியாக சில பண்ணக்கூடிய சில விஷயத்தை இப்போ அவங்க பேசுகிறாங்க. அது இப்பயும் நட கண்டினியூ ஆகுதா அப்படிங்கிறது இவங்க தான் அதை கிளியர் பண்ணணும்.
இப்போது தனுஷ் மட்டும் இல்லாமல் த்ரிஷாவையும் வந்து அதிகமாக பேசியிருக்காங்க. ஸோ நீங்களும் இவங்களும் ஒரு வந்து ஒரு ஃபீமேலாக இருக்காங்க. இன்னொரு ஃபீமேலை பற்றி பேசும்போதோ அவங்க லைஃபும் டிஸ்டர்ப் ஆகாதானே யோசிக்கலையா?
இல்லை, அவங்க ஃபீமேல் மேல்னு ஜென்ரல்லாம் பார்க்கல, அவங்க வளைச்சு குத்தி எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. ஆம்பளைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பல பேரை கேன்றாங்க. த்ரிஷாவை பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த மாதிரின்றாங்க. போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிக் பாஸில் உட்காந்து மாயாவை லெஸ்பியன்றாங்க. இந்த மாதிரி பல அவங்களுக்கு வந்து எந்த பேதம்லாம் கிடையாது. அவர் அவங்க சார்ந்த கம்யூனிட்டி சேர்ந்த மியூசிக் டேரக்டர் ஒருத்தரையே போட்டு புழக்கிறாங்க.
என்னை வந்து என் ஜாதி பார்த்து இந்த மாதிரி ஜாதி பொண்ணாக இருக்கேன், உனக்கு பாடலாம் தெரியாதா அப்படின்னு என்னைய கேட்டார் அப்படின்னு அவங்களையும் பார்க்குறாங்க. இவங்க வந்து எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறாங்க, எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க.
எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்களோ?
எனக்கு யாருமே என்னை கை கொடுக்கல இல்லை, நான் சார்ந்த ஜாதியோ சார்ந்த மதமோ என்னுடைய கூட இருந்த நண்பர்களோ என் கணவரோ யாருமே நீங்கள் செஞ்ச விளையாட்டுக்காக என்னுடைய வாழ்க்கை நீங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சுல அப்படின்ட்டு எல்லாரையும் போடு அப்படின்ட்டு எல்லாரையும் வந்து போகிறாங்க. இப்போ அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள், அவர் அப்படி இருக்கிறாரு, அவர் கேவாக இருக்கிறாரு, இவர் இதெல்லாம் அவங்களுடைய பர்சனல் இல்லையா? இது அவங்களுடைய பர்சனல். அது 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 சமுதாய வீதிக்கு வந்து அது ஏதாவது ஒரு பிரச்சனையாக மாறினா தான் அது வந்து நம்ம அதை பற்றி நம்ம பேச முடியும். ஒரு அரங்கத்துக்குள் ஒத்த கருத்தோடு நாலு பேர் ஒரு விஷயங்கள் செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து எப்படி நம்ம வந்து இல்லீகல்னு சொல்ல முடியும்? அது தடை செய்யப்பட்ட போதைப் பொருளாக இருந்தால் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் வந்து செஞ்சாங்கன்னா அதை வந்து இல்லீகல் சொல்லலாம். இன்றைக்கி நாலு ஒரு அறைக்குள்ளே வந்து ஒரு பார்ட்டி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது அன்றைக்கி இன்றைக்கி வந்து லீகல் தானே. அது அதை நம்ம எப்படி தவறு அப்படி சொல்ல முடியும்? அவங்க சினிமா செலிபிரிட்டியாக இருக்கிறதுனால அதை வந்து நம்ம இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கோம். இதே ஒரு காமனாக ஒரு ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு பத்து பிஸ்னஸ் மேன் சேர்ந்து ஒரு பார்ட்டி கொண்டாடி இருக்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம பேச வேண்டிய அவசியம் வந்திருக்காது. அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. அப்போ ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறாங்க, இவங்களும் அந்த அந்த நட்பு வட்டத்தில் இருந்திருக்கிறாங்க, இவங்க அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ சம்பவத்தில் வெளியே சொல்கிறாங்க, அவ்வளோதான். இல்லை ஒரு வெறும் குழப்பிக்கிறே வேணாம், that's all, இவ்வளோதான் மேட்டர்.
தனுஷோட மனநிலை எப்படி இருக்கும்?
தனுஷ் என்னை பொறுத்த வரைக்கும் தனுஷ்லாம் பயங்கர பிஸியாக இருக்கார். இப்போ நீங்கள் இந்த சொல்கிற சம்பவங்கள்லாம் அப்போ பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த காலங்கள், அப்போ தான் வந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து தெலுங்கு படம் பண்ணுறாரு, ஹிந்தி படம் பண்ணுறாரு, இங்கிலீஷ் படம் பண்ணுறாரு, ரெண்டு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. காலையில் பாம்பேயில் ஷூட்டிங், சாயங்காலம் இந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் சென்னைக்கு வந்துடுறாரு. இந்த மாதிரி பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்க ஒரு நடிகராக டைரக்டராக இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துருப்பார். அது ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போயிருப்பார், அவ்வளோதான். இதெல்லாம் பெருசாக அவருக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுது?
எது
சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சால் ஒன்று ஒரு பப்ளிசிட்டி தான். தனுஷை பற்றி இன்னைக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு ஒரு பப்ளிசிட்டி தான்.
எதுக்காக கேட்குறேன்னா, இதே மாதிரி தெலுங்கு ஊடகங்களில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது மைக்கை கைட்டி கொடுத்துட்டு போயிடார் பார்த்தீங்களா, என்னோடய பர்சனலை பற்றி பேசாதீங்க, அவருக்கு அந்த கோபம் வரும்.
ஆமாம்,
அதனால தான் நான் கேட்டேன் என்ன ரியாக்ட்.
இல்லை இதை ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடுவார். இதுக்கு ப பதில் சொல்கிறாருன்னா சொல்லியிருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா இந்த மாதிரி சொல்கிற எல்லாருமே பதில் கொடுக்கணும். ஏன்னா இவங்க இவங்களுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, அவங்களுக்கு இதை என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுறது தெரியாமல் இருக்கிறாங்க,
இல்லை சார், ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. அதை வந்து நீ இந்த நடிகர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இதுக்கான ஆதாரம் அவங்கக்கிட்ட இல்லாமல் பேசுகிறது அப்படிங்கிறது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இருந்தால் அவங்க எடுத்து கொடுத்துருப்பாங்களே. இவ்வளோ பேசுகிறவங்க டக்குன்னு இந்த பாருங்கள் ஃபோட்டோ, இந்த பாருங்கள் வீடியோ, ஆடியோ கிளிக் பண்ணி எடுத்து காமிச்சிருப்பாங்களே. அப்போ அது இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யார்ட்டும் பெருசாக வந்து கேமரா மொபைல்லாம் இருந்ததில்லை, அவ்வளோ கிளாரிட்டியாக இருந்திருக்காது. அதனால் கேமரா மொபைல் இருந்துச்சு, ஆனால் இவ்வளோ வீடியோ ரெக்கார்ட்லாம் பண்ண முடியாது, ஸ்டில்ஸ் வேணால் எடுக்கலாம். அதனால் அதை வந்து வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல.
இப்போ suchithra இவ்வளோ பேசிட்டாங்க, பேசுனதுக்கப்புறம் அவங்களால இண்டஸ்ட்ரிக்குள்ளே திரும்பவும் வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் காலப்போக்கில் மாறிடுங்க. அதுவே அதுவே அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் கார்டாயிரும்.
நெகட்டிவே ஒரு விஷயம் கிடையாது. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சில படங்கள் ஓடலைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தயாரிப்பாளர்கள் அந்த படத்தில் இருக்க ஏதாவது நெகட்டிவ் விஷயத்தை வச்சு போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, இந்த படத்தை பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக சில வேலைகள்லாம் சில தயாரிப்பாளர் பண்ணுவாங்க முந்தி. அந்த மாதிரி இவங்களுக்கு இது இந்த நெகட்டிவே உங்களுக்கு ஒரு பெரிய பழைய திருசா புதுசாக வாய்ப்புகள். இன்றைக்கி டூ கே கிட்ஸ்லாம் எனக்கு suchithra யாருன்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்து ஒரு பாடகியாக இருந்திருக்காங்க, இந்த பாட்டில் இவங்க தான் பாடியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிளேலிஸ்ட்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. இப்போ அவங்களுடைய டேலண்டடாக அவங்க இருக்கக்கூடிய ப பண்ண விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இது கூட அவங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரிக்கான விசிட்டிங் கார்டாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மஞ்சுமல் பாய்ஸையும் சேர்த்து அடிச்சிருக்காங்களே, இதை பற்றி சார்?
இல்லை, அவங்க சொல்கிறேனே, அதான் சொல்கிறேனே, அவங்க ஜாதி மதம் யாரும் ஜெண்டர் கேட்டகரிலாம் பார்க்கல, ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் போட்டு தாக்கியிருக்கிறாங்க. அவங்க ஒரு உச்சக்கட்ட ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. மன அழுத்தம், ஒரு விரக்தி, ஒரு கோபம், ஒரு ஆற்றாமை எல்லாம் சேர்ந்து போகிற போக்கில் அந்த கோபம் வந்துட்டா நமக்கு என்ன செய்யணும்னு தெரியாது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்காங்க அவங்க.
இப்போது இந்த சினிமா இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் இது அவங்களுக்கு சில பேருக்கு வந்து மைனஸாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். இப்போது இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு ஒருத்தர் அதே ஹீரோவோட படத்தை பார்க்கும்போது அவனோட மனநிலை எப்படி இருக்குன்ற மாதிரியும் கேட்குறாங்க.
இல்லை, அதெல்லாம் நீங்கள் சொல்கிற காலகட்டங்கள்லாம் முன்னாடி. இன்றைக்கெல்லாம் வந்து அது மாதிரியான இதில் படம் படமாக தான் பார்க்க போகிறாங்க. இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஹீரோ நடித்த படமாக இருந்தாலும் சரி, படம் நல்லா இருந்தால் படம் பார்க்க போகிறாங்க. படம் நல்லா இல்லைன்னா அந்த படம் ஓடாது. இன்றைக்கி அந்த ஹீரோ இமேஜை நோக்கி படம் பார்க்குற தாட்லாம் போயிடுச்சு. இன்றைக்கி படம் நல்லா இருந்தால் போதும், அவ்வளோதான்.
கார்த்திக் குமாரும் ஷாருக் கானும்லாம் வெளியே போயிட்டு வந்தாங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறது எப்படி சார் இது?
அவங்க ஒரு கேங்கே வச்சுருக்காங்க. பாம்பே கலாச்சாரமே வேறு. பாம்பேயில் நடக்கக்கூடிய நைட் பார்ட்டிஸ்லாம் வந்து அது பல கதைகள் இருக்குது. அது தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேயுமே சமீபத்தில் கூட நடந்துச்சு. ஒரு பெரிய பண்ணை வீட்டில் ஒரு பெரிய நடிகருடைய ப்ரொடியூசர் ப்ளஸ் நடிகருடைய பையன் வீட்டில் பார்ட்டி நடந்து இந்த மாதிரி இல்லீகல் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு பெரிய அரெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய வைரலாக ஒரு இஷ்யூ ஆச்சு. அதில் பாம்பே மாதிரியான விஷயங்கள், ஆந்திரா தெலுங்குல இண்டஸ்ட்ரியெலாம் வந்து வேறு மாதிரி, அதனுடைய கல்ச்சரே வேறு. நம்மள்ட்ட அந்த மாதிரி கல்ச்சர் இல்லை. ஆனால் இவங்க சொல்கிறது அப்படி ஆச்சரியமாக இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பலையும் இழுத்துருப்பாங்க, பேரை சொல்ல வேணாம், அந்த கப்பல் தான் இந்த மாதிரி பார்ட்டியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்றாங்க.
அவங்களும் சில வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் பார்ட்டிக்கு போயிருக்கோம், பெரிய ஒரு ஒரு நடிகருடைய பா வீட்டுக்கு நாங்கள் பார்ட்டி பண்ணியிருக்கோம், என் ஒய்ஃபும் அந்த நடிகர் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க. சினிமாவில் எல்லாம் ஜஸ்ட் லைக் that சாதாரண விஷயம்.
இது வந்து பார்ட்டின்னு ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போகிறது தான் பெஸ்ட்டு நான் நினைக்கிறேன்.
பார்ட்டி தான் சார் இது. இப்போ சமுதாயத்துக்கு இதனால என்ன பாதிப்பு வந்துருச்சு, இதனால என்ன பிரச்சனை வந்துருச்சு,
இல்லை, ஒட்டுமொத்தத்தோட கவனத்தை திருப்பிட்டாங்க பார்த்தீங்களா இல்லையா நீங்கள் சோஷியல் மீடியாவில்?
அது இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடக்கு. இப்போ நீங்கள் சினிமா சாராத சினிமா விஷயங்கள் தெரியாத ஒரு ஆள்கிட்ட போய் இதை கேட்டிங்கன்னா யாருக்குமே புரியாது. அப்படியா suchithra யாரு?
ஆனால் இன்றைக்கி தெரிய வச்சுட்டாங்க.
இல்லை, தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ டீப்பாக டெத்தாக உள்ள டீ உள்ளே போய் யார் பார்க்க போகிறாங்க அப்படி இருக்குல்ல உங்களுக்கு. இது ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கும். அப்போ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்குது, அரசியலுக்குள்ளே நடக்கும், அரசியலுக்குள்ளே ஏதாவது கூத்தா அதை பற்றி பேசுகிறாங்கன்னா அது ஒரு பெரிய கதையாக இருக்கும். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலும் ஒரு மாதிரி. சினிமா இண்டஸ்ட்ரியில் நடந்த விஷயத்தை பேசியிருக்கிறாங்க. இது ஏதாவது ஒரு பிரச்சனையாகி வீதிக்கு வந்து இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, நாட்டில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா இதை வந்து மக்கள் வந்து இதை பேச ஆரம்பிப்பாங்க. இல்லாட்டி இதை ஒரு காசிப் மாதிரி பொழுது போகிற மாதிரி கேட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான்.
சரி, வெகு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து கரெக்டாக விளக்கம் கொடுக்காத வரைக்கும் இது இன்னும் அப்படியே பேசிகிட்டே தான் போவாங்க. இப்படி இருக்குமோ ஒரு ஆள் அப்படி நடந்திருக்குமோ
இல்லை, விளக்கம் யாராவது தரப்பு தரப்பில் கொடுக்கறது லீகல் ஆக்ஷன் ஏதாவது எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
அப்படிங்களா? அந்த தரப்புலையும் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற.
எடுக்க போகிறாங்கன்னு பேசுகிறாங்க, வாய்ப்புகள் இருக்குது.
சரி, இது யாருக்கு சாதகமாக முடியும், யாருக்கு பாதகமாக முடியும் உங்கள் சைட்லேருந்து?
இல்லை, ரெண்டு சைட்லேயுமே தரப்புல இருந்து லீகல் நோட்டீஸ் போட்டாங்கன்னா வெளியில் பேசக்கூடாதுன்னு ஒரு ஸ்டே வாங்கிடுவாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
Thank you sir.
Thank you.